ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் இன்று காலை நான்கு முப்பது மணியளவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோஷம் முழங்க சொர்க்கவாசல் என்று சொல்லக்கூடிய பரமபத வாசலானது திறக்கப்பட்ட வைபவம் நடைபெறக்கூடிய வீடியோவை தாங்க நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். பூலோக வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய வைபவமானது இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு பெருமாளை சாமி தரிசனம் செஞ்சிருக்கிறாங்க. எங்கு பார்த்தாலுமே பக்தர்கள் கோவிந்தா ரங்கா நாராயணா என்ற கோஷங்கள் கேட்க பக்தி பெருக்கத்தோடு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரங்கநாதரை தரிசனம் செஞ்சிருக்கிறாங்க. பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையான திவ்ய தேசமாக சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோவிலில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது வைகுண்ட ஏகாதசி திருவிழாவாகும். அதே போல் ஸ்ரீரங்கத்தில் மிக நீண்ட நாட்கள் நடைபெறக்கூடிய உற்சவமும் இந்த உற்சவம் தாங்க. பகல் பத்து இரவு பத்து என மொத்தம் இருபத்தி ஓரு நாட்கள் இந்த விழாவானது வெகு விமர்சையாக நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருஷம் வைகுண்ட ஏகாதசி விழா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி திருநெடுந்தாண்டகத்துடன் தொடங்கி இருக்குதுங்க. டிசம்பர் இருபதாம் தேதி முதல் பத்து விழாவானது தொடங்கி இருந்துச்சு. இந்த விழாவில் தினமும் உற்சவரான நம்பெருமான் முத்தங்கி சேவையில் அர்ச்சுன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்ததாக சொல்லப்படுதுங்க. அதே போல டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் பகல் பத்து திருவிழா முடிவடைஞ்சிருக்குது. பகல் பத்து திருவிழாவின் நிறைவு நாளில் நம்பெருமான் மோகினி அலங்காரம் என்று சொல்லக்கூடிய நாச்சியார் திருக்கோலத்தில் மூலஸ்தானத்தில் இருந்து எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிச்சிருக்கிறாரு. வெண்ணிற பட்டுடுத்தி அலங்கரிக்கப்பட்ட நீண்ட ஜடை, பல்வேறு திரு ஆபரணங்கள் அணிந்து, கையில் தங்க கிளி ஏந்தி கிளி மாலை அணிந்து படிப்பெண் கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிச்சிருக்கிறாரு. இதனை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செஞ்சிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து வைகுண்ட ஏகாதசி விழாவின் முக்கிய நிகழ்வான வைகுண்ட ஏகாதசியான இன்று டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை மூணு மணி அளவில் மூலஸ்தானத்தில் இருந்து ரத்தின அங்கி முத்து கொண்டை அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் நம்பெருமான் புறப்பட்டார். அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்கள் முழங்க சொர்க்கவாசல் என்று சொல்லக்கூடிய பரமபத வாசலானது திறக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து வந்திருக்கிறாங்க. ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி விழாவின் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வானது பல்வேறு தொலைக்காட்சிகளில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்குதுங்க. நேரடியாக ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாத பெருமாளை தரிசிக்க முடியாத நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியின் மூலமாக ஸ்ரீரங்கநாதரை தரிசனம் செஞ்சிருக்கிறாங்க.
தொடர்ந்து சொர்க்கவாசல் கடந்து வந்த நம்பெருமான் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிருக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து வைகுண்ட ஏகாதசி நாளான இன்று தொடங்கி அடுத்த பத்து நாட்களுக்கு ஸ்ரீரங்கத்தில் இரவு பத்து விழாவானது நடைபெற இருக்குதுங்க. தினமும் ஆயிரங்கால் மண்டபத்தில் பல்வேறு சிறப்பு அலங்காரங்களை நம்பெருமான் எழுந்தருளி சேவை செய்ய இருக்கிறாரு. டிசம்பர் முப்பதாம் தேதியான இன்று முதல் தொடங்கி பத்து நாட்களுக்கு சொர்க்கவாசல் திறந்திருக்குங்க. பக்தர்கள் அதன் வழியாக சென்று ரங்கநாதரை தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நம்மாழ்வார் மோட்சத்துடன் ஸ்ரீரங்கத்தில் இந்த ஆண்டிற்கான வைகுண்ட ஏகாதசி விழாவானது நிறைவடைய இருக்குதுங்க. மார்கழி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதியிலிருந்து சொர்க்க வாசல் திறப்பானது நடைபெறுங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி விழாவானது சிறப்பாக நடைபெற்றிருக்குது. இதனைத் தொடர்ந்து அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் சொர்க்க வாசலானது திறக்கப்பட்டிருக்குது. சொர்க்கவாசல் என்று சொல்லக்கூடிய பரமபத வாசலாக நுழைந்து நம்ம இறைவனை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மறுபிறவி என்பதே கிடையாது அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த குறிப்பிட்ட நாளில் மட்டும் எதற்காக சொர்க்கவாசல் திறக்கப்படுது, ஏன் இந்த நாளில் சொர்க்கவாசல் திறக்கப்படுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. புராண கதைகளின்படி விஷ்ணு பகவான் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது அவருடைய இரண்டு காதுகளில் இருந்து மது, கைடைபர் என்ற இரண்டு அரக்கர்கள் தோன்றியதாக சொல்லப்படுதுங்க. இந்த அரக்கர்கள் பார்த்தீங்கன்னா தேவர்களை அதிகமாக துன்பப்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. தேவர்கள் இந்த துன்பத்தை தாங்க முடியாத விஷ்ணு பகவானிடம் போய் முறையிட்டிருக்கிறாங்க. விஷ்ணுவின் சக்தியால் உருவான அவர்களை அவரால் மட்டும்தான் அழிக்க முடியும் அப்படிங்கிறதுனால தேவர்கள் அனைவரும் சேர்ந்து திருமாலிடம் போய் முறையிட்டிருக்கிறாங்க. தேவர்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட பெருமாள் மது மற்றும் கைடைபருடன் போர் செஞ்சிருக்கிறாரு. பெருமாளின் சக்திக்கு ஈடு கொடுக்க முடியாத அந்த அசுரர்கள் பார்த்தீங்கன்னா பெருமாளிடம் சரணடைஞ்சிருக்கிறாங்க. அவருடைய சக்தியால உருவான எங்கள் மீது நீங்க கருணை காட்ட வேணும் அப்படின்னு பெருமாளிடம் இரண்டு அசுரர்களும் கேட்டிருக்கிறாங்க. அவர்களும் இவருடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டு வைகுண்டத்துல தன்னுடன் இருக்குமாறு அருள் புரிஞ்சிருக்கிறாரு. தங்களுக்கு கிடைத்த இந்த மகப்பேறு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் கிடைக்க வேணும் அப்படின்னு வேண்டியிருக்கிறாங்க. மது மற்றும் கைடைபர் பெருமாளிடம் ஒரு வரத்தையும் கேட்டிருக்கிறாங்க. வைகுண்ட ஏகாதசி நாளில் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அச்சாவதாரத்தில் தரிசிப்பவங்களுக்கு பின்தொடர்பவங்களுக்கும் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி முத்தி நிலையானது கிடைக்க வேணும் அப்படின்னு இறைவனிடம் வேண்டியிருக்கிறாங்க. பெருமாளும் அதற்கு அருள் புரிஞ்சிருக்கிறாருங்க. வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னாலே நம்முடைய எல்லோருடைய ஞாபகத்துக்கும் முதல்ல வரக்கூடியது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயந்தாங்க. இங்கு நடக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்பவே தனித்துவமானதாகும். வைகுண்ட ஏகாதசி உற்சவத்தின் இருபத்தி ஒரு நாட்களும் உற்சவ மூர்த்தியான நம்பெருமான் விதவிதமான அலங்காரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாருங்க.
இந்த விழா பற்றி இன்னுமே அறியாத சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வைகுண்ட ஏகாதசி நாளில் அனைத்து வைணவ தலங்கள்லையுமே அதிகாலையில் சொர்க்கவாசல் திறப்பானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் மற்ற எந்த திருத்தலத்திற்கும் இல்லாத வகையில் ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி விழா தனிச்சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய நேரம் கூட ஸ்ரீரங்க ரங்கநாதர் ஆலயத்தை கணக்கிட்டு தாங்க மற்ற கோ பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசலானது திறக்கப்படக்கூடிய நிகழ்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மற்ற அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டுமே உற்சவமானது நடைபெறும். ஆனால் ஸ்ரீரங்கத்தில் மட்டுமே வைகுண்ட ஏகாதசி இருபத்தி ஒரு நாட்கள் கோலாகலமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய பத்து நாட்கள் பகல் பத்து அப்படின்னு அழைக்கப்படுது. வைகுண்ட ஏகாதசிக்கு பிந்தைய பத்து நாட்கள் இர இரவு பத்து அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. பெருமாள் எப்படிப்பட்ட கருணை மனம் கொண்டவர், பக்தனுக்காக இறங்கி வரக்கூடியவர் என்பதை உணர்த்தவே இந்த விழாவின் உன்னதமான நோக்கமாக சொல்லப்படுது. மேலுமே இதை ஸ்ரீரங்கத்தில் இன்றுமே உற்சாகமாக நடத்திட்டு வருவாங்க. ஸ்ரீரங்க வைகுண்ட ஏகாதசி விழாவுடைய உண்மை கதை தெரிஞ்சிச்சு அப்படின்னா மெய் சிலிர்த்து போயிருவாங்க. சிறப்பை சொல்ல மூன்று விதமான சம்பவங்கள் நடந்து பெற்றதாக சொல்லப்படுதுங்க. பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தரிசனம் செய்ய வருபவங்களுக்கு ஒரு முறை திருமங்கை ஆழ்வார் கார்த்திகை மாசத்துல வந்திருக்கிறாரு. கார்த்திகை மாசத்துல பெருமாளை தரிசனம் செய்வது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. அப்போது பெருமாளை மனமுருகி பலவிதமான பாடல்களை பாடி அவர் வழிபட்டிருக்கிறாரு. அவருடைய பக்தியை கண்டு மனமுருகி போன ரங்கநாத பெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து என்ன வர வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாருங்க. அதற்கு திருமங்கை ஆழ்வார் தனக்கு எதுவுமே கேட்காமல் நம்மாழ்வார் பாடிய ஆயிரம் பாசுரங்களை கேட்க வேணும் அப்படின்னு பெருமாளிடம் கேட்டிருக்கிறாரு. அதை ஏற்றுக்கொண்ட பெருமாள் எப்போது கேட்கலாம் என திருமங்கை ஆழ்வாரிடமே கேட்டிருக்கிறாரு. அப்படி திருமங்கை ஆழ்வார் குறித்து சொன்னது தாங்க இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிந்தைய ராப்பத்து உற்சவமாகும். கொஞ்ச காலம் கழித்த பிறகு ரங்கநாதரை தரிசனம் செய்ய வந்த நாத முனிகள் நம்மாழ்வார் பாடிய ஆயிரம் பாடல்களை மட்டுமே கேட்கிறாயே, அதே போல மற்ற ஆழ்வார்கள் பாடிய இன்னும் மூணாயிரம் பாடல்கள் மீதி இருக்குது, அதையும் கண்டு நீ அருள் செய்யக்கூடாதா அப்படின்னு பெருமாளிடம் கேட்டிருக்கிறாங்க. பெருமாளும் அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டதால ஏற்றப்பட்ட முந்தைய பகல் பத்து உற்சவமானது நடைபெறுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி இப்படி பகல் பத்து ராப்பத்து என இருபது நாட்களும் எழுத்து வடிவில் இருக்கக்கூடிய நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களையும் பாடியும் நடித்தும் காட்டுவாங்க. இது இன்று வரைக்குமே நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதற்கு அரையார் சேவை என்று பெயராகுமாங்க. அதே போல வைகுண்ட ஏகாதசி விழாவின் போது பகல் பத்து உற்சவத்தின் நிறைவு நாளில் அன்று ஒரே ஒரு நாள் மட்டுமே நம்பெருமான் மோகினி அவதாரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். பெருமாள் மீது கொண்ட அதீத மரியாதை காரணமாக மகாலட்சுமியை மட்டும் வழிபட்டு அவர்களுக்கு மட்டும் சேவை செய்து வந்த பராசர ப பட்டர் என்ற பக்தர் பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு அவர் செய்யக்கூடிய சேவைகளை தானும் ஏற்க ஆசை கொண்ட பெருமாள் மகாலட்சுமியை போல வேஷம் போட்டு அவருடைய நகைகளை அணிந்து கொண்டு சென்றிருக்கிறாரு. எனக்கு சேவை செய்ய மாட்டாயா என்று கேட்டிருக்கிறாரு. பக்தர் ஒருவரை பெருமாளே தேடி வந்து அவரை சேவைகளை கேட்டு பெற்றார் என்பதனால அவருடைய பக்திக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் பாருங்களேன். இப்படி தன்னுடைய அடியார்கள் பக்தர்கள் போன்றோர் முன்வைக்கக்கூடிய விருப்பங்களை உடனடியாக நிறைவேற்றி வைக்கக்கூடிய காரணமூர்த்தியாக பள்ளி கொண்டிருக்கிறார் ரங்கநாதர். அவருடைய கருணையை அருளையும் அனைவரும் பெற்று அவருடைய திருவடியை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் ஸ்ரீரங்கத்தில் மட்டும் இத்தனை விசேஷமாக வைகுண்ட ஏகாதசி விழாவானது நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.